ஹலோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பராக தரமாக வேற லெவலான ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத 5 மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. யார் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு, ட்ரெய்லரில் என்னென்னலாம் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் தளபதி எப்படி இருந்தார், இளைய தளபதி எப்படி இருந்தார் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ட்ரெய்லர் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு காரில் தேசிய கொடியோடு வருதுங்க. பின்னாடி விஜய் அவர்கள் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு கத்தியால் ரெண்டு குத்து, காலால் ரெண்டு எத்து அப்படின்னு வேற லெவலில் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வாய்ஸ் ஓவர் வருது. அது யாரும் இல்லை, பிரசாந்த் சார் தான் அந்த வந்து வாய்ஸ் ஓவரை வந்து கொடுத்துட்டே வந்தார். Guys, this is a new assignment அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்குறாருங்க. உங்களை லீட் பண்ண போகிறது உங்களோட புது லீடர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா thalapathy vijay அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிக்கிறாங்க. பிரசாந்த் சாரோட வாய்ஸ் ஓவர் முடிஞ்ச உடனே நம்ம டைட்டில் கார்டை போடுறாங்க. தளபதி தி தளபதி அப்படின்ற மாதிரி thalapathy vijay அப்படின்னு டைட்டில் கார்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க தளபதியாக இருக்கட்டும் இளைய தளபதியாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்தையும் வந்து ஃபுல்லாக காட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார் ஃபைட்டு, கன் ஃபைட்டு அப்படின்னு ஃபைட்டிங்லேயே இந்த ட்ரெய்லர் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்கங்க. தரமா குழந்தை நல்லா இருக்குது, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத அப்படின்னு ஒரு ஸ்வீட்டான வாய்ஸுங்க. காளி போடு அப்படின்னு பார்த்தா ஸ்னேகா லைலா இவங்களை வந்து காட்டுறாங்கங்க வேற லெவலில். அப்போ ஸ்னேகா ஒரு டைலாக் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து குழந்தைய நினச்சி பயம் இல்லை, காந்தியை நினச்சி தான் பயம் அப்படின்னு. போடியாயோ, அப்போ தளபதி பேர் காந்தி அப்படின்னு அங்கே கப்பேசை போட்டாச்சு. இந்த படத்தில் கோட் படத்தில் வந்து நம்ம தளபதியோட பேர் அப்படின்றது வந்து காந்தி அப்படின்றத மென்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தளபதி வந்து க்யூட்டாக ஸ்வீட்டாக அவ்வளோ அப்படி அழகாக இருக்காப்புல. ஃபுல்லாக காட்டும்போது இனிமேல் சத்தியமாக குடிக்கக்கூடாதுடா அப்படின்னு ஒரு டைலாக்கு வேற லெவலுங்க. சில்லி மூமெண்ட்டா அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. க்யூட்டியா க்யூட்டு, அப்பா இந்த மாதிரி ஒரு க்யூட்டியா நான் அனுபவிச்ச அந்த பெயினை காந்தியும் அனுபவிக்கணும்னு வில்லன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருந்தாப்புல வில்லை மாதிரி.
வில்லனாக தான் இருக்கும், வேற யாராக இருக்க போகுது? இது வரைக்கும் நிறையா பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன். காந்தியே வேஷம் போட்டு இங்கே தாயா பார்க்குறேன்னு உள்ளே வந்து ஒரு டைலாக் சொல்லுவாப்புல, வேற லெவலியா, ஐயோ கொளுத்தியா. ஜெயராமன் சார் வந்து சொல்லுவார், சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல பாம் வைக்க போகிறாங்கய்யா அப்படின்னு வந்து சொல்லுவார். இந்த பாம் எங்கே வைக்க போகிறாங்க அப்படின்றத ஃபைனலில் சொல்கிறேன். அப்போதாங்க கொஞ்ச நேரத்தில் இளைய தளபதியை காட்டுவாங்க. எப்பா எப்பா எப்பா, 1990களில் பார்த்த அதே தளபதி லுக்கு, வெறித்தனமையா, எப்படியா செதுக்குனீங்க அப்பா. ஒரு ஃபேன் பாய் கூட இந்த அளவு செஞ்சுருக்க மாட்டாப்ல, அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி வச்சுருக்காப்புல. வெங்கட் பிரபு சார் வயசாயிடுச்சு, ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு, எப்படின்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு அந்த தளபதி டைலாக். யோ உனக்கையா வயசாயிருச்சு, ஏஜ் is just நம்பர்யா, யோ உனக்கையா வயசாயிருச்சு, அப்பா ஜொலிக்கிறியா ஜொலிக்கிறியே. அப்போ ஒரு டைலாக் வரும் பாருங்க, எவ்வளோ வயசானா என்னையா, லைன் is always line அப்படின்னு ஒரு டைலாக் வரும். பறக்கும் தேட்ரு பறக்கும்யா. இந்த டைலாக்குக்கு செதற போகுது தேட்ரு, அது வந்து உறுதி. இந்த டைலாக் முடிஞ்ச உடனே பார்த்துக்கிட்டிங்கன்னா டேய் தளபதி அப்படின்னு ஒரு அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது 1990லேருந்து 2000, 2000லேருந்து 2005, 10, 15, 20, 24ல் வந்து நிற்கிதப்பா. ஏய் ஃபைனலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மருதமலை மாமணியே முருகையா ஐயா அப்படின்னு ஒரு நம்ம கில்லி தெரியும்ல, கில்லி, அதுலேருந்து தூக்கி வச்சிட்டாங்க. எப்பா கொளுத்துங்கடா வெடியை போட்டு. I am waiting. September 5 தெரிக்குதே. அந்த பாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் தாங்க வைக்க போகிறாங்க. டெஃபினெட்லி நான் இந்த டிஷர்ட்டை பார்த்தீங்கனாலே தெரியும் அதுக்கான ரீசன், தலை ஃபார் எ ரீசன். தலை தோனி அவர்களோட ரிவைவல் இருக்குமா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுற அதுக்கு ஒரு வீடியோ இருக்குது, அதில் வந்து நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓவராலாக ஓகே, ஓவராலாக okay okay okay. Thalapathy fans நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you.